மாப்பிள பால் சாப்பிடு.
ஆத்தா தினம் டம்ளர் தான் பால் கொடுப்பா, நீ என்ன இன்னைக்கு செம்புல பால் கொடுக்குற?
ஆத்தா டம்ளர் தான் கொடுப்பா. உன் மாமன் செம்புல பால் குடுக்கறேன்னா விஷயம் இல்லாம குடுப்பனா? விஷயம் இருக்கு, சாப்பிடு. மாப்பிள, இது வரைக்கும் நீ ஒத்த, இப்ப ரெட்டை. இனிமே எல்லாமே உனக்கு ரெட்டை தான். சாப்பிடுறது ரெட்டை, சகலமும் ரெட்டை. சாப்பிடு மாப்பிள, மிச்சம் கிச்சம் வச்சிடாத, ஏக்கமா நெட்டிரு. மாப்பிள, நான் தெருக்கூத்து பார்க்க போறேன், நீ எப்படி?
நான் வரல, நீ போ.
அது சரி, இப்ப நீ சாப்பிட்டதே பெரிய விஷயம், இதுல தெருக்கூத்து கேட்க வர போற. சரிடா மாப்பிள, நான் வர்றேன். இந்த செம்பப்பொடி.
வடிவு, வடிவு,
என்னங்க?
நான் எப்படி இருக்கேன்? மாப்பிள்ளை மாதிரி இல்ல?
நீங்க எப்பவுமே மாப்பிள்ளை தாங்க.
பார்த்தது போதும், நான் தெருக்குத்து பார்க்க போறேன். கதவை சாத்திக்கடி.
வடிவு,
இதோ வந்துட்டேங்க.
வடிவு.
என்னங்க என்னங்க என்னங்க?
பாம்பு புத்துக்குள்ள பச்சை கிளி விழுந்துட்டா போல இந்த குடும்பத்துல நான் சிக்கிக்கிட்டேன். விளக்கு வச்சா இவர் இப்படி தூங்குறதோ, பொழுது சாஞ்சா இவரோட மாமா என்ன குறி வைக்கிறதோ புரியாத புதிரா இருக்கு.
வடிவு, பாவம் பையன் தூங்குறான், அவனை ஏன் போய் எழுப்புற? உனக்காக நான் தூங்காம காத்துக்கிட்டு இருக்கேன்.
மரியாதையா போயிடு.
ஒரு சந்தர்ப்பத்துல நீ மரியாதையா கண்டுங்காணாம போயிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? முன்பின் யோசிக்காம ஊரை கூட்டி ஒருத்தி என் தலையில கட்டின, அவ காய்ச்ச வந்து போய் சேர்ந்துட்டான். அன்னையிலிருந்து நான் பொண்டாட்டி கட்டினா அவ செத்து போயிடுவாங்கிற கெட்ட பேரை எனக்கு உண்டு பண்ணவிலே நீதான். எந்த சுகத்தை உன்னால இழந்தேனோ அந்த சுகத்தை நீ தாண்டி எனக்கு தரணும். ஆடி.
ஏண்டி, உனக்கு எவ்வளவு தைரியம் என் வீட்டுக்குள்ள வந்து இருந்துட்டு ஏன் தம்பி அடிக்க வர்ற?
அத்தை, தினம் தினம் இவர் பண்ற அநியாயம் உங்களுக்கு தெரியாது. தெருக்கூத்துக்கு போறேன்னு சொல்லி பரண மேல ஒளிஞ்சிருக்கிற கெடுக்க பார்த்தாரு.
நான் உன்னை கெடுக்க பாத்துறான். சமயக்கட்டுல சாப்பிடும் போது என்கிட்ட என்ன சொன்ன? அவங்களுக்கு அப்புறம் ரூமுக்கு வாங்க நீ சொல்லல.
இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலீங்க.
நீ கவலைப்படாத வடிவு, உனக்கு ஒரு ஆம்பளை தான் தேவையா இருந்தா என்ன நீ கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேன். அன்பு காட்டுற இதயம் இருந்தா என்ன நீ ஏத்துக்கிட்ட. இந்த ஊரே கூடி ஒன்னா சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
இந்த வீட்டுல மட்டும் இல்லடி, எந்த வீட்லயும் ஒரு பொண்ணு இடம் கொடுக்காம எந்த ஆம்பளையும் கதவை தட்டவும் மாட்டான், திறக்கவும் மாட்டான். உன் புருஷனை விட்டுட்டு ஏன் தம்பியை வளைக்க பார்த்த, அந்த நேரம் பார்த்து இந்த அப்புறாணி முடிச்சுக்கிட்டான். உடனே பிளேட்ட மாத்துற. அடியே, நான் பார்த்துட்டு வந்த கூத்த விட இது ரொம்ப நல்லா இருக்குடி.
இந்த வீட்டுக்கு வந்த அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, நான் சொன்ன எந்த உண்மையும் உங்க காதுல ஏறல. பாரபட்சமாவே பேசிக்கிட்டு வரீங்க. இனிமேலும் நான் இங்க இருந்தா என் புருஷனுக்கு உண்மையானவளா இருக்க முடியாது. அவர் உயிருக்கும் பாதுகாப்பு இல்ல. நாங்க எங்கேயாவது போய் எப்படியாவது பழச்சுக்கிறோம்.
அடி பொடி எச்சக்கல நாயே, நீ போனா வாவான்னு வரவேற்க அங்க உரமுறையா காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா அதை கழுத போறாளாம். போய.
அதான் நான் போயிட்டு வர்றேன்.
போடா போ. இவ கூட போனீன்னா வேளா வேலைக்கு சோறாக்கி போட்டு விளக்கு வச்சதும் பாலை காய்ச்சி கொடுப்பா. போ.
வாங்க தம்பி. இந்தா வீரையா, நான் உங்க அப்பாட்ட ஊழியம் பார்த்தவன். அவர் வாழ்ந்த வாழ்வுக்கு உனக்கு இந்த நிலைமை வந்துடக்கூடாது. இது என் வீடு, இன்னையிலிருந்து இங்க தங்கிக்கங்க. இது என் வளர்ப்பு பொண்ணு, பேர் செண்பகம். இனிமே நீங்க 3 பேர் என் பிள்ளைங்க. நீங்க இப்ப பாத்தீங்களே நிலம், அது எனக்கு சொந்தமானது. அதுல ஏதாவது விவசாயம் பண்ணி பொழைச்சுக்குங்க. இந்த வீட்டுல நீங்க ஆரம்பிக்கிற வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இத வச்சுக்கங்க.
அதெல்லாம் வேணாங்க.
வச்சுக்க வீரையா, என்ன வெளியாளா நினைக்காத. செண்பகம், சொசைட்டில இருக்க மாரியப்பன் சொல்லி இங்க பால் எடுத்துக்க சொல்லு. வடிவு, 2 நேரம் பால் ஊத்துற காசை செலவுக்கு வச்சுக்க.
சரிங்க.
பக்கத்துல இருந்து என்ன வேணும்னு வாங்கி கொடு.
சரிப்பா.
வரட்டுமா? வர்றேன். ஓஹோ, வணக்கமா. என்னடா அது மனுஷங்கிட்ட எல்லாம் மரியாதை குறையுதேன்னு பார்த்தேன். இப்ப எல்லாம் புரியுது, அதெல்லாம் உங்க இடத்துக்கிட்ட வந்துருச்சுன்னு. நல்லா இருக்கு.
உன் பேச்சை கேட்டுட்டு ஆத்தா விட்டு வந்தது எனக்கு தப்பா தான் தெரியுது.
ஏங்க, பொழுது விடிஞ்சா ஒரு பேச்சு, பொழுது போனா ஒரு பேச்சா? அங்க இருந்தா ஆத்தா பாலை காய்ச்சி கொடுப்பாங்க, அவ்வளவுதானே? இதோ நான் பாலை காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன், எடுத்து குடிங்க. கண்டதெல்லாம் நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காதீங்க, பேசாம தூங்குங்க. எனக்கு முன்னாடியே முழிச்சிட்டீங்களா?
தூங்கினாதானே முடிக்கிறதுக்கு.
தொட்டு அணைக்க மாட்டாரான்னு அந்த வீட்டுல ஏங்கிக்கிட்டு இருந்தேன். அப்படிப்பட்டவர் இங்க தூங்காம முழிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்றாரு. என்ன மட்டும் ஏன் தூங்க விட்டாரு?
வடிவு, நான் கல்லுப்பட்டி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
நீங்க கல்லுப்பட்டிக்கும் போக வேண்டாம், மண்ணுப்பட்டிக்கும் போக வேண்டாம்.
டவுன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
நீங்க எங்க போறீங்கன்னு எனக்கு தெரியும், பேசாம இருங்க.
இதுக்காவது போட்டுமா?
போங்க. ஆனா என்னை ஏமாத்தி நீங்க கல்லுப்பட்டிக்கு போனீங்க, அப்புறம் என்ன உசுரோடவே பார்க்க முடியாது.
சபாஸ், நான் போற இடம் தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே வந்துட்டியா? உட்காரு கருப்பாயி, உட்காரு உட்காரு.
சீக்கிரம் போ. வடிவுக்கு தெரியாம ஆத்தா வீட்டுக்கு போய் 5 நிமிஷத்துல பாலை குடிச்சு வந்துடணும். ஓடு. சபாஸ், ஓடு கருப்பாயி, ஓடு. ஹாய் ஹாய் ஹாய். சுத்த முடியுமா? நீங்க ரெண்டு பேரும் என்ன சதி பண்றது நல்லா இல்ல. வடிவு, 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 என்ன பிள்ளை விளையாட்டு? சிரிச்சது போதும், இறங்குப்ல. இந்த மாதிரி இன்னொருத்தர் செஞ்ச அடிச்சு தொங்க விட்டுருவேன்.
இது வரைக்கும் நீங்க என்ன அடிச்சதில்ல, இனிமேலும் அடிக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அப்புறம் எதுக்காக இப்படி செஞ்ச?
கல்லுப்பட்டிக்கு போகணும், ஆத்தாள பாக்கணும்னு தான் கவலைப்படுறீங்களே தவிர என்ன பத்தி கொஞ்சமாவது நினைக்கிறீங்களான்னு பாக்கத்தான் இப்படி செஞ்ச.
நிச்சயமா நான் கொடுத்து வச்சவதான்.
வடிவு, உன்னை கட்டிக்கிட்ட நிமிஷத்துல இருந்து கடைசி வரைக்கும் நீதான் ஆதரவுன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனா என்னை வளர்த்தாளாக்குற ஆத்தா மேலேயே நினைப்போகுது. எல்லாம் சரியாயிடும்.
சரி வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கல, நீ சாப்பிடு.
எனக்கும் பசிக்கல, வாங்க.
ஊர்காவல், ஊர்காவல், ஊர்காவல்.
கருப்பாயி, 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 ஏய் இரு வந்து கவனிச்சுக்கிறேன்.
ராசா, என்னை பெத்த ஐயா வந்துட்டியா? நீ எப்படி வருவேன்னு தெரிஞ்சுதான் பாலை காய்ச்சி வச்சிருக்கேன். இந்தா குடி.
ஏய், மரியாதையை செம்ப குடுறி, குடுக்க போறியா இல்லையா?
நான் ஒண்ணும் ராவோட ராவா நடுவீட்டுல தாலி கட்டிக்கிட்டு உன்ன மாதிரி வந்தவன் இல்ல. அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து ஆசீர்வாதத்தோட இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவன். இது உன் சொத்து இல்ல, என் புருஷன் வீட்டு சொத்து. எடு கைய. வாங்க. இது உன் சொத்து இல்ல, என் புருஷன் வீட்டு சொத்து. எடு கைய.
ஒரே நேரத்துல இந்த ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் விஷக்காய்ச்சல் வந்து சோர்ந்து போயிட்டாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் தான் வைத்தியம் பார்த்தேன். எல்லாரும் குணமாயிட்டாங்க, இந்த வீரையன் ஒருத்தனை தவிர. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா வடிவு? வீரையன் உயிரோடு இருக்கணும், ஆனா உதவாக்கரையா இருக்கணும். சொத்து பூராவும் அனுபவிக்கிற பாத்தியதை தனக்கும் தான் தம்பிக்கு மட்டுமே இருக்கணும்னு அன்னைக்கே கணக்கு போட்டுட்டான் அந்த தேவானை. அதனாலதான் நான் கொடுத்த மருந்தை வீரையனுக்கு கொடுக்காம விட்டுட்டான். அவன் வளர்ற பையனாச்சே, நாளடைவுல நரம்பு முறுக்கேறி நல்லா ஆயிட்டா என்ன பண்றதுன்னு நினைச்சு யாருக்குமே தெரியாம பால்ல கொஞ்சம் கொஞ்சமா அபின் கலந்து கொடுத்து பழக்கப்படுத்தி விட்டா.
வடிவு, சின்ன பிள்ளையில இருந்து அவனுக்கு ராச்சாப்பாடு கிடையாது. விளக்கு வச்சதும் கொஞ்சம் பாலை காய்ச்சி கொடுப்பேன், குடிச்சிட்டு போய் படுத்துக்குவான்.
இப்ப சொம்புல இருக்கிற பால்ல கூட அபின் கலந்து இருக்கு. இந்த பாருங்க, இது ஒண்ணும் குணப்படுத்த முடியாத வியாதி இல்ல. இனிமே இந்த பாலை இவன் குடிக்காம பாத்துக்கணும். உடம்பு வேர்க்கிற மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செய்ய சொல்லு. வீரையா தம்பி, உன்னத்தாப்பா உன்னை ஆளாக்கி உன் கூட வாழணும்னு இந்த பொண்ணு ஆசைப்படுதப்பா. நீ இந்த பொண்ணு கூட ஒத்துழைக்கணும். உலகத்துல என்ன வேணும்னாலும் கிடைக்கும், ஆனா இந்த வடிவு மாதிரி ஒரு உண்மையான மனைவி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒண்ணும் கவலைப்படாத, நான் கொடுக்கிற மருந்தை நல்லபடியா சாப்பிட்டுக்கிட்டே வந்தா எல்லாம் சரியாயிடும்.